நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் june மாத கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசியாக வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். இந்த june மாதத்தில் 2 நாள் பெரிய முக்கியமான நாளுங்க. 3/6/2023 பௌர்ணமி திதி அன்னைக்கு 3/6/2023 அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், காஞ்சி பெரியவா பிறந்த நாள், ஜெயந்தி. 17/6/2023 சர்வ அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. இந்த june மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க june மாதம் இந்த மீன ராசிக்கு. என்னங்க, ஏழரை சனி ஒரு பக்கம், ஏழரை சனி கமிட் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் ராசியில் இருந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தாங்க முதல் சுற்று. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் ரெண்டாவது சுற்றுவாக இருக்கும் சனி பகவான். முதல் சுற்று தான் கொஞ்சம் பிரச்சனையே கொடுக்கும். கல்வியை சரியாக படிக்க முடியாது, எதிர்பார்க்குற மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, சில பிள்ளைங்க வந்து தேர்ச்சி பெற முடியாது, அதுதான். ஆனால் ரெண்டாவது சுற்று அப்படின்போது டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க. ஆனால் கடைசியில் 11th ஹவரில் ஜெயிப்பீங்க. அதுதான் ரெண்டாவது சுற்று. ஃபினான்ஷியலி ஜெயிக்கக்கூடிய ஒரு சுற்று இரண்டாவது சுற்று. அப்போது மேக்சிமம் ரெண்டாவது சுற்று நிறைய பேருக்கு இருக்குதுன்னு சொன்னால் நல்லதே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏழரை சனி இருக்கட்டும், இருந்தாலும் ஏழரை சனிக்கு நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லிட்டு சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். பெரும்பாலும் அந்த மகர கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் பெருசாக எதுவும் செய்ய மாட்டார். ஏன்னா நீங்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். யாரெல்லாம் உண்மையாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு சனி பகவான் எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டார், கெடுபலனும் தரமாட்டார். இப்போ பாருங்கள், ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தது. கடந்த காலங்களில் குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்ததால், இப்போ இருக்கிறார். ராகு இருந்ததால் உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இப்படி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சொந்த பந்தங்களுக்குள் பிரச்சனை, நட்புக்குள் பிரச்சனை, இப்படி பலவாறாக பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்தது. கொடுக்கல் வாங்கல் கூட பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போ ரெண்டாம் இடம் குரு வந்துட்டார். குரு வந்துட்டார்னு சொன்னாலே இந்த ராகுக்கு சுபத்தன்மை கூடி விடுது, சுப ராகுவாயிடுறார். அப்போ வந்து ரெண்டாம் இடம் சிறப்பாயிடுது. இது நாள் வரைக்கும் மீனராசி அன்பர்கள் பேசாமல் இருந்தவங்களாம் ஜெயித்தாங்க, பேசி தோற்று போயிட்டாங்க, பேசுறதால பிரச்சனை வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்ததால். ஆனால் இப்போது உங்களுக்கு பார்த்தேன்னு சொன்னால் குரு இருக்கிறதால உங்களுடைய பேச்சு திறமை வெளிப்பாடாகும். இப்போ உதாரணம், ஒரு சொற்பொழிவாளர் இருக்கார், இல்லை ஒரு வழக்கறிஞர் இருக்கார், இல்லை ஆசிரியர் இருக்காங்க. இவங்கெல்லாம் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு திறமை இப்போ வெளிப்பாடாகும். நல்லா பேசுவாங்க, நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆவாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் குரு பகவானே இருக்கிறார், ராகுவும் இருக்கிறார், நல்ல பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஆனால் சாதாரணமாக பேசினவர் இப்போ ரொம்ப நல்லா பேசுகிறாருப்பா, அவரோட பேச்சு அவருக்கு இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும். இப்போ ரெண்டாம் இடம் பேச்சு வாக்கு மட்டும் இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறார்னு சொன்னால் குடும்பத்தில் ஒத்துமை, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் அருமையாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்களும் நல்லா படிப்பாங்க. உங்கள் தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மூன்றாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. புதாதித்ய யோகம் 15 நாள் மூன்றாம் இடத்துல சூரியன் புதன். 15 தேதிக்கு பிறகு நாலாம் இடத்தில் சூரியன் புதன். இன்னும் புதன் வலுவாயிடுறார். அதாவது ஆட்சி தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார் இல்லையா, ஆட்சி பெறுகிறார். அப்போ சூரியனுக்கும் அங்கே ஒரு நிலை நாலாம் இடம். அப்போ கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி, அந்த engineering college, medical college, institution, இப்படி பலவாறாக கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? அதில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் நன்மைகள், அந்த நிறுவனத்துக்கும் நல்ல அருமையான காலகட்டம். இப்போ நல்ல பேரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அதில் பயிலும் மாணவ செல்வங்களும் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 4ஆம் இடத்து அதிபதி புதன் 4இல் இருப்பது, இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த இன்னும் பிற அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த june மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். முயற்சி பண்ணுங்க, உங்கள் முயற்சி பெருசாக சக்ஸஸ் ஆகும். அதே நேரத்தில் பேசப்படுவீர்கள், பெயர் புகழ் எஸ்டாப்ளிஷ் ஆகும். 5ஆம் இடத்துல 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி 5இல் சுக்கிரன் இருக்கிறார். ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணுன்னா அந்த குருவும் ராகுவும் உங்களை பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் வெளிநாடு போயே ஆகணும்னு இருந்தால் அந்த மாதம் உங்களை வெளிநாடு அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அதில் ஒரு சந்தோஷம், ஒரு லாபம், பணவரவு. இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. சிறப்பான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள், இன்னல்கள், அவப்பெயர்கள் ஏற்படலாம். அல்லது அவருக்கு தேக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். வெளிநாடு செல்லவிருக்கும் இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் ஆகிடும். மற்றபடி பாக்கிய குறைவுன்னு சொல்லலாம். 9ஆம் இடத்தை குரு பார்த்தா சிறப்பு, சனி பார்த்தா பாக்கிய குறைவு. கிடைக்கும், கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் 11th ஹவரில் தான் ஜெயிக்க முடியும். நாளைக்கு வாங்கன்றுவாங்க. அது மாதிரி தான். ஆனாலும் கூட 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்.
இது ரொம்ப அற்புதங்க. ரெண்டாம் இடத்து, அதாவது 10 குரு பார்த்து 10 தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் அப்போ வருமானம், வீட்டுக்கு வருமானம் வரும், வீடு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்போது தொழில்துறை சிறந்து விளங்கும். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். வங்கி அரசு மூலிமா கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விருத்தியாகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இந்த ஓராண்டு காலம் அங்கே தான் இருப்பார். அப்போ இந்த ஓராண்டு காலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த ராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம். இது வரைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு சொன்ன வருத்தப்பட்டவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, ரொம்ப நாள் 5 வருஷமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்ற வருத்தப்படுறவங்க அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நல்ல இடமா எதிர்பார்க்கலாம். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும், நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். ஏன் வேலை இல்லாதவர்கள் முயற்சி செஞ்சால் அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகணுமோ அந்த வேலை கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். இப்படி தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இந்த மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமையப்போகிறது. அப்போது நல்ல பணவரவு பொருள் வரவு கிடைக்கப் போகிறது. 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். அது ஒரு சிலருக்கு அதை சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போ வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, ஃப்ளாட் வாங்குறீங்க, பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, இதெல்லாம் சுப செலவு. இல்லை இதெல்லாம் பண்ணலைன்னு சொன்னால் ஏதோ அசுப செலவு, மருத்துவ செலவு வந்துடும். அதனால் நம்ம சுப செலவை விரும்பி ஏற்றுக்கொண்டால் இந்த ஏழரை சனியில் நம்மக்கிட்ட கடன் காட்சி இருந்ததுன்னா சரி ஒன்றும் இல்லை அப்படின்னு கடவுளுடைய அனுகிரகம் அதோட நின்றுடும். இல்லைன்னா கையில் காசு பணம் வச்சுருந்தீங்கன்னா அது சுப செலவு இல்லாமல் அசுப செலவில் கொண்டு போய் விடுவார். மற்றபடி இந்த மீன ராசிக்கு 5 நாள் சந்திராஷ்டமம். அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி june 1, 2, அதோட மாத கடைசி 27, 28, 29, இந்த 5 நாள் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் எச்சரிக்கையாக இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த சந்திராஷ்டம நாளில் சொந்த வண்டி எடுக்காதீங்க. வாடகை வண்டியில் போய் எங்கெல்லாம் எப்போ எங்கே போகணுமோ வாடகை வண்டியை பயன்படுத்தினீங்கன்னா வழியில் வண்டி ரிப்பேர் ஆனாலும் இன்னொரு வண்டி மாறி போயிட்டே இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். இந்த மீனராசிக்கு இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக ஒரு மேன்மையான மாதமாக அமையப்போகிறது. முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.